அன்பான நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை நினைத்து அனைத்து காரியங்களையும் செய்வது நம்மளுடைய பண்பாடு. அம்மையும் அப்பனுமே உலகம் என்று தாயும் தந்தையும் சுற்றி வந்து மாங்கனியை உண்டவர் விநாயகப் பெருமான். அவருடைய அறிவும் ஞானமும் ஆற்றலும் பெற்று விளங்க நாம் அவரை வழிபடுவோம். விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிவின் கனிந்து விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம். ஆ குணாநிதியே குருவே சரணம். குறைகள் தீர்க்க இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய், கணநாதனே மாங்கனியை உண்டாய். ஆ கணநாதனை மாங்கனியை உண்டாய், கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய், கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
மிகவும் எளிமையான கடவுள். நாம் மஞ்சளிலே பிள்ளையாரை பிடித்து வைத்து நம்மளால் முடிந்த எந்த சிறு நெய்வேத்தியத்தையும் அன்புடன் ஏற்றுக்கொள்வார். விநாயக பெருமானால் நமக்கு எல்லா செயல்களிலும் வெற்றி உண்டாகும். அனைவருக்கும் எல்லா வளங்களும் பெற்று வெற்றி உண்டாக விநாயகர் பெருமான் அருள் நம் அனைவருக்கும் கிடைக்கும். இப்போட்டியை ஏற்பாடு செய்த திரு சோனாராம் அண்ணன் குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம் உறவுகள் குரூப் மூலம் நம் அனைவரையும் இணைத்த திரு சேதுராமன் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.